அன்பர்களே, இந்த பதிவில் நாம் செங்கோட்டையனின் மனம்திறந்த பேச்சு, அதிரடியாக பதவிகளை பறித்த எடப்பாடி, குரங்கு கை பூமாலையாக அதிமுக என்பது பற்றி பார்ப்போம். அதிமுக கட்சியின் மூத்த நிர்வாகியான முன்னாள் அமைச்சர் கே.ஓ. செங்கோட்டையன் கடந்த 1ஆம் தேதி கோபி அருகே நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டபோது, வருகிற 5ஆம் தேதி ஈரோடு மாவட்டம் கோபியில் உள்ள கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தி அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து மனம் திறந்து பேச போகிறேன் என கூறினார். அதன்படி கடந்த 5ஆம் தேதி மாவட்ட அதிமுக அலுவலகத்தில் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்தினார். அப்போது அவர் 1972ஆம் ஆண்டு அதிமுக துவங்கப்பட்ட போது தனது சொந்த கிராமத்தில் கட்சியின் கிளைக்கழகம் தன்னால் துவங்கப்பட்டது என்பதை நினைவு கூறினார். அத்தோடு 1977ஆம் ஆண்டு அதிமுக பொதுக்குழு கோவையில் நடைபெற்ற போது தான் பொருளாளராக நியமிக்கப்பட்டதையும், அதே ஆண்டு சத்தியமங்கலம் சட்டமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக போட்டியிட எம்ஜிஆரால் வாய்ப்பு வழங்கப்பட்டு முதல் முறையாக சட்டமன்ற உறுப்பினர் ஆனதையும், அதிமுக ஜெயலலிதா அம்மையாரின் தலைமையில் 5 முறை ஆட்சி அமைத்து சிறப்பாக செயல்பட்டது என்பதையும் குறிப்பிடும் செங்கோட்டையன், 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாரின் மறைவுக்கு பின்பு கட்சிக்கு ஏற்பட்ட பல்வேறு சோதனைகளுக்கு இடையில் இந்த கட்சியை உடைந்து விடாமல் பேணி காப்பதற்காக தான் உட்பட அனைவரும் ஒன்று கூடி அதிமுகவின் பொதுச் செயலாளராக சசிகலாவை நியமித்ததாக குறிப்பிடுகிறார். இந்த கட்சியை நம்பியிருக்கும் கோடான கோடி தொண்டர்கள் வாழ்வதற்கு எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருந்த நான், எனக்கு 2 முறை வாய்ப்பு வந்தபோதும் கூட கட்சி உடைந்து விடக்கூடாது என்ற நோக்கத்தில் பணியாற்றினேன் என்கிறார். 2017க்கு பிறகு 2019, 2021, 2024 ஆகிய ஆண்டுகளில் நடைபெற்ற அனைத்து தேர்தல்கள் மற்றும் உள்ளாட்சி தேர்தலில் ஏற்பட்ட தொடர் தோல்வியின் காரணமாக தான் உட்பட 6 முன்னாள் அமைச்சர்கள் கட்சியிலிருந்து விலகிச் சென்றவர்களை மீண்டும் கட்சியில் இணைக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்ததை எடப்பாடி ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற செய்தியையும் உறுதிப்படுத்துகிறார். இவ்வாறெல்லாம் பேசிய செங்கோட்டையன் மனம் திறந்து பேசும் விதமாக அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறேன். அதற்கு 10 நாட்கள் காலக்கெடு நிர்ணயித்து இருக்கிறேன். அதற்குள் ஒருங்கிணைக்கும் பணிகளை துவங்க வேண்டும். அது நிறைவேறவில்லை என்றால் உங்களின் தேர்தல் பிரச்சாரங்களில் கலந்து கொள்ள மாட்டேன். அதிமுகவிலிருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைத்தால்தான் நாம் தேர்தலில் மாபெரும் வெற்றி பெற முடியும். அவ்வாறு செய்யவில்லை என்றால் என்னை போன்ற நிலையில் உள்ளவர்களை ஒன்றிணைத்து அந்த பணியை மேற்கொள்வோம். மேலும் இந்த கட்சி வெற்றி பெற வேண்டும் என்ற மனநிலையில் தொண்டர்கள் உள்ளனர் என்று குறிப்பிடுகிறார். இதற்காக பிரிந்து சென்றவர்கள் எந்த தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். எடப்பாடி என்னை அழைத்து கட்சி குறித்த கருத்துக்களை என்றைக்கும் பேசியதில்லை, பேச முன்வரவும் இல்லை என்கிறார். செங்கோட்டையனின் இந்த கருத்துக்களை OPS, TTV, Sasikala, KC Palaniswami, Pugazhendhi போன்ற முன்னாள் அதிமுக நிர்வாகிகளும் பாஜகவின் பல்வேறு நிர்வாகிகளும் தேமுதிக பிரேமலதா அவர்களும் மேலும் பலரும் வரவேற்றிருந்தனர். இது தொண்டர்களின் குரலாகவும் பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி இன்று அதிரடியாக செங்கோட்டையனை அனைத்து பொறுப்புகளிலும் இருந்து விடுவித்து அறிவித்துள்ளார். இன்றைய அதிமுகவின் நிலை குரங்கு கையில் கிடைத்த பூமாலையாக உள்ளது. செங்கோட்டையனின் கருத்து மிகவும் சரி என்பதும் அவரது கருத்துக்கு தொண்டர்களின் ஆதரவு பெருகி வருகிறது என்பதையும் காண முடிகிறது. 2026 தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலுக்கான அமித்ஷாவின் வியூகத்திற்கும் எடப்பாடியின் வெற்றிக்கும் இது மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணிக்கும் இது மிகப்பெரிய பின்னடைவாக கருதப்படுகிறது. மீண்டும் சந்திப்போம்.